வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப்பாலில் பிரிவாற்றாமை என்ற அதிகாரத்தில் உள்ள நான்காவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் பிரிவாற்றாமை. குறள்- 1154. அளித்தஞ்சல் என்றவர் நீப்பின் தெளித்த சொல் தேறியார்க்கு உண்டோ தவறு. அளித்தஞ்சல் என்றவர் நீப்பின் தெளித்த சொல் தேறியார்க்கு உண்டோ தவறு. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். அருள் மிகுந்தவராய் அஞ்ச வேண்டாம் என்று முன் தேற்றியவர் பிரிந்து செல்வாரானால் அவர் கூறிய உறுதிமொழியை நம்பித் தெளித்தவருக்கு குற்றம் உண்டோ? இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். இந்த உடலை விட்டு உயிர் பிரியாமல் இருக்கும் கலையில், அதாவது காற்றில் தேர்ச்சி பெற்றவன் வெளிப்படுத்திய பேச்சில் எவ்வாறு பிழையிருக்க முடியும்? என்னை காத்து அஞ்சாதே என்றார் என்னுள் இருந்த இறைவன். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். இந்த உடலை விட்டு உயிர் பிரியாமல் இருக்கும் கலையில் தேர்ச்சி பெற்றவன் வெளிப்படுத்திய பேச்சில் எவ்வாறு பிழை இருக்க முடியும்? என்னை காத்து அஞ்சாதே என்றார் என்னுள் இருந்த இறைவன். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.